பவர் டில்லர் வச்சுருக்கக்கூடிய விவசாயிகள் கவனிக்க வேண்டிய முக்கியமான பதிவுங்க. இந்த மாதிரி பருத்தி, வாழை, கரும்புக்கு பார் அணைக்கக்கூடிய கலப்பை எப்படி செய்கிறோம் அப்படிங்கிற பதிவு தாங்க இது. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள்.
நிறைய நண்பர்கள் பார்க்கலப்பை செய்யற வீடியோ போடுங்க போடுங்கன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கீங்க. நம்மளும் அதை பத்தி போடாம பார்க்கலப்பை எப்படி ஓடுதுங்கிற வீடியோ தான் போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கலப்பை எப்படி செய்ய போறோம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போறீங்க. இப்போ ஒரு ரா மெட்டீரியலா ஷீட்டை கட் பண்ணிப்போங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரா மெட்டீரியல்ஸ். ஸோ இதுல இருந்து பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான ஆஷ் பீஸ் வச்சிருக்கோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஆஷ் பீஸை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, மார்க் பண்ணிக்கலாம். பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான மெட்டீரியலுக்கு இப்போ ஆஷ் பண்ணி பீஸை கட் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு பிளேட்டு, 2 பிளேட்டு, 3 பிளேட்டு, மொத்தம் கலப்பையோட அந்த கூர்ப்புக்கு தேவையான 3 பிளேட்டு அதில் வாங்கிட்டோம். இப்போ அடுத்தது ஃப்ளை பிளேட், அட்ஜஸ்ட்மெண்ட்ல ஃப்ளை பிளேட். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பிளேட் 18 இன்ச்சு.
இந்த பதிவோட முக்கியமான நோக்கம் என்னென்னா, விவசாயிகளுடைய வேலையை ரொம்ப ரொம்ப எளிமையாக ஆக்கிறதுக்காகவும், முக்கியமாக பவர் டில்லர் வச்சுருக்கக்கூடிய விவசாயிகள் பார் அணைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. பொதுவாக கடைகளில் விற்கக்கூடிய கலப்பைகள் வந்து பார்த்திங்கன்னா 2.5 அடி, 2.75 இந்த ரேஞ்சில் தாங்க இருக்கும். அதுவே இந்த கலப்பை வந்து பார்த்திங்கன்னா 3.25 அடி வரைக்குமே அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு அடியிலேருந்து பண்ண முடியும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது 3.25 அடி வரைக்கும் போகிறதுனால 4 அடி பாருன்னு சொல்லக்கூடிய இந்த கரும்பு, வாழை, பருத்தி எல்லாத்துக்குமே இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியுங்க. ஒரு சில நண்பர்கள் நினைப்பீங்க, கரும்பு பருத்திக்கு போட்டால் எப்படி வந்து நம்ம ஒரு அடி பாருலாம் போட முடியுமா, அதாவது எப்படி சொல்கிறது, இந்த கத்திரி செடியெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கெலாம் இதை யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். ஸோ அதுக்கும் இந்த கலப்பையை யூஸ் பண்ண முடியுங்க. அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து உள்பக்கம் வராத அளவுக்கு இந்த பிளேட்டை வந்து நம்ம வளைச்சி விட்ருப்போம். இப்போ உங்களுக்கு தெரியுது இல்லையா, இந்த சைடில் இருக்க அட்ஜஸ்டபிள் பிளேட்டை பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு, கிட்டத்தட்ட ஒரு அடி இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரியுது, இந்த முன்னாடி இருக்கக்கூடிய கூர்ப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல் வெல்டிங் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி வெல்டிங் பண்ண மாட்டாங்க, ஃபுல் வெல்டிங் பண்ணி தான் ஒவ்வொரு கலப்பையுமே ரெடி பண்ணுவோங்க. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வீடியோவுக்காகவே ஃபுல்லாக வந்து நாங்கள் ஃபுல் வீடியோவும் இந்த கலப்பை எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்தா தெரியும். இப்போ உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, இந்த அட்ஜஸ்டபிள் பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா 9.5 இன்ச்சு வரைக்கும் பார்த்திங்கன்னா கீழே வச்சுருப்போம், மேலே வந்து ஒரு 2.5 இன்ச்சு வந்து வளைச்சி விட்ருப்போம். அது எதுக்கு அப்படின்னா ஆப்ரேட்டர், அதாவது பவர் டில்லர் ஆப்ரேட்டர் நடந்து போகிற பாதையில் வந்து மண் வரக்கூடாது. அதாவது அணைக்கக்கூடிய மண் எல்லாமே அவுட் சைட்லேயே போகிற மாதிரி வளைச்சி விட்ருப்போம். இப்போ நீங்கள் ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸில் வளைக்கிறத தான் கவனிச்சிட்ருக்கீங்க, கொஞ்சம் நல்லா கவனிங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். முக்கியமாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள், விவசாய நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் பவர் டில்லர்லாம் வச்சுருப்பாங்க, பட் ஆனால் இந்த மாதிரியான கலப்பைகள் இல்லாமல் வெளியில் வந்து காசு கொடுத்து அணைச்சிக்கிட்டு இருப்பாங்க. இல்லைனா ஆளை வச்சு ஓவர் காஸ்ட் எஃபெக்டிவாக அவங்க ஆளை வச்சு அணைக்கும் போது. இது வந்து ஒரு வண்டி ஒரு கலப்பை இருந்தால் போதும், வண்டி ஓனரே ஓட்ட தெரிஞ்சால் கூட அவங்களே ஓட்டிகிட்டு வந்துடுவாங்க. அதுவே நீங்கள் ஆளை வச்சு அணைச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் பொருளாதார ரீதியாக அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்கள்.
இப்போ உங்களுக்கு தெரியுது, இந்த பிளேட்டை நம்ம வளைச்சோம் இல்லையா, வளைச்சதை அவுட் சைடு வச்சு உள்ளே வந்து லாரி கீழ் வச்சு வெல்டிங் பண்ணுறோம் பாருங்கள். எல்லாமே வந்து ஹெவி டியூட்டிங்க. லாரி கீழெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி டியூட்டி தான் வாங்கி வைப்போம். ஒரு பீஸே வந்து பார்த்திங்கன்னா 45 ருபீஸ் கிட்ட வருதுங்க நம்ம ஊரில். ஸோ அந்த மாதிரி ஹெவியான பீஸ் தான் நம்ம வச்சு வெல்டிங் அடிக்கிறோம். இப்போ உங்களுக்கு தெரியுதா? பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கலப்பையில் பார்த்து பார்த்து ரெடி பண்ணுறோங்க. முக்கியமாக இதில் நான் ஒரு விஷயத்தை சொல்லியே ஆகணும். அது என்ன அப்படின்னா, இந்த கலப்பையில் டாப்பில் பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒன்று அடிச்சிருப்போம். அதாவது கிர்லாஸ்கருக்கு ஒரு மாதிரியாகவும், விஎஸ்டிக்கு ஒரு மாதிரியாகவும், குபேட்டாவுக்கு ஒரு மாதிரியாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு வண்டியிலையும் இருக்கக்கூடிய அந்த மர்காடு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைப்பில் இருக்கும். ஒரு சில ஓல்டு மாடல் வண்டியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேப்பராக கொடுத்துருப்பாங்க. ஒரு சில லேட்டஸ்ட் மாடலில் ஸ்ட்ரைட்டாக, அதாவது 90 டிகிரியில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சில கலப்பைகள்லாம் மாட்டினீங்கன்னா குத்துவாட்டத்தில் போகும். அப்போ குத்திக்கிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா பூமியில் குத்தும் போது ஓவர்லோட் ஆகும், வீல் தான் சுற்றுமே தவிர வண்டி மூவ் ஆகாது. அந்த மாதிரி நேரங்களில் நம்ம கலப்பையில் பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய பாக்ஸில் 2 போல்ட்டு கொடுத்துருப்போம். 24 26 சைஸு போல்ட்டு கொடுத்துருப்போம். அந்த ஸ்பேனர் மட்டும் கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். கலப்பை அதாவது மட்டமாக இருக்கணுங்க. வண்டியில் மாட்டினதுக்கப்புறம் மட்டமாக இருக்கணும். எந்த ஒரு கலப்பையுமே குத்துவாட்டத்தில் இருந்துச்சுன்னா ஓட்ட முடியாது. அப்போ குத்திக்கிட்டு போவோம், அது ரொம்ப கஷ்டமாக போயிடும். சரிங்களா? அதை நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து ஒவ்வொரு கலப்பையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறதே என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பொருளுமே ஹெவியாக இருக்கணும். மோதி உடனே வளைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ ஹெவி டியூட்டியாக செய்யும் போதே ஹெவியாக செஞ்சுட்டோம் அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லைல்ல. அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17.5 கிலோ கிட்ட விஎஸ்டியில் 130 DIக்கே வருங்க. ரெண்டாவது 165னு சொல்லி சீட் அட்டாச்மெண்ட்டோடு இருக்கும். அந்த வண்டிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 18 கிலோ கிட்ட வரும். அதுவே கிர்லாஸ்கர் டி மெகா 15 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி இருக்குது, பச்சை கலர் வண்டி. அதுக்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு 18.5 கிலோ வரும். ஏன் இந்த வேரியேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டிக்கும் பைப் சைஸு மாறுங்க. விஎஸ்டியில் 130 13 HP வண்டியாக இருந்துச்சுன்னா ஒரு 42 to 43 mm தான் இருக்கும். அதுவே வந்து 165 இருந்தால் கிட்டத்தட்ட 50 mm வரும். கிர்லாஸ்கர் மெகா T15 இருந்துச்சுன்னா 57 mm வருங்க. ஸோ ஒவ்வொரு பைப்புக்கும் இந்த பைப்பு தான் வந்து வித்தியாசப்படும். கீழே இருக்கக்கூடிய கலப்பை, அதாவது கூர்ப்பாக இருக்கு இல்லையா, அது வந்து ஒன்றா தான் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் 165 DIக்கு வாங்குறீங்க, நாளைக்கு 130 மாற்றுறீங்க அப்படின்னா நோ ப்ராப்ளம், ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த கலப்பையை அப்படியே அந்த வண்டிக்கு யூஸ் பண்ண முடியும். என்ன மாற்றணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள், பைப்பை மட்டும் மாற்றிக்கணும். அதே மாதிரி தான் கிர்லாஸ்கருக்கு. நீங்கள் எந்த வண்டிக்கு எந்த கலப்பையை வாங்கினாலும் சரி, பைப்பை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நீங்கள் இதை யூஸ் பண்ண முடியும். மற்ற கலப்பையில் இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்காதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு உண்மையாகவே பிடிச்சிருக்குன்ட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் இன்னொரு நண்பர்களுக்கு, விவசாய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கலப்பை தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆர்டர் பண்ணதுலேருந்து ஒரு 4 டேஸ்க்குள்ளே உங்கள் கலப்பை உங்களை ரீச் ஆகுங்க. Thank you. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். பாய்.